ஊராட்சி இடையாத்தி கிழக்கு கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய முத்துமாரியம்மன் பழமை வாய்ந்த கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு முன்னோர்களால் வழிபடக்கூடிய பழமை வாய்ந்த முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவானது தொடர்ந்து 36 ஆண்டுகளாக பாரம்பரியப்படி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் காப்பு கட்டி அந்த கோவில் திருவிழாவை அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்கள், இளைஞர்கள், 7 கரையை சார்ந்தவர்கள் தொடர்ந்து 7 நாளைக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு கரை திருவிழாவை விமரிசையாக கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக அந்த கிராமத்தில் தொன்று தொட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கோவில் திருவிழாவை வாட்டாத்திக்கோட்டை காவல் உதவி ஆய்வாளர் சகோதரர் அவர்கள் நேற்று வந்து இங்கே ஒலிபெருக்கி கட்டக்கூடாது, திருவிழாவை முறைப்படி உங்களுடைய வழிபாட்டு முறைப்படி நீங்கள் கொண்டாடக்கூடாது என்றெல்லாம் சொல்லி பொதுமக்களை மிரட்டி, அந்த ஊர்க்காரர்களை மிரட்டி கூம்பு வடிவ குழாய் கட்டக்கூடாது என்று சொல்லி அச்சுறுத்தி, அப்படி செய்தால் உங்களை நான் ட்ரௌசரை கழட்டி உங்கள் மீது வழக்கு தொடருவேன், வழக்கு போடுவேன், வெளியே வர முடியாத அளவுக்கு வழக்கு போடுவேன் என்றெல்லாம் சொல்லி அந்த கிராம மக்களையும் இளைஞர்களையும் பெரியோர்களையும் அச்சுறுத்துகிறார். நான் அவரிடத்தில் கேட்கிறேன், நீங்கள் வந்து பேராவூரணியில் இருக்கக்கூடிய இந்து ஆலயங்களில் கூம்பு வடிவ குழாய் கட்டப்பட்டிருக்கிறது, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை கோயில்களிலும் கூம்பு வடிவ குழாய் கட்டப்பட்டிருக்கிறது. அப்படியெல்லாம் சொன்னபோது அவர் சொல்கிறார், நீங்கள் எங்கே வேணாலும் கட்டிக்கங்க, என்னுடைய எல்லைக்குள் கட்டக்கூடாதுன்னு சொல்கிறார். அப்படி உங்கள் எல்லைக்குள்ளே கட்டக்கூடாதுன்னா உங்கள் எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய மசூதிகளில் கூம்பு வடிவ குழாய் கட்டியிருக்கு, அதை கட்டிட்டு வாங்க. வேற ஆலயங்களில் கட்டியிருக்கு, அதை கட்டிட்டு வாங்க. இதெல்லாம் விட்டுட்டு இந்துக்களை மிரட்டி அவங்கள அடிபணிய வச்சு இதெல்லாம் கட்டுறதுங்கிறது அராஜகத்துக்கெல்லாம் பொதுமக்கள் ஒருபோதும் இடையாத்தி மக்கள் இடம் கொடுக்க மாட்டார்கள். கண்டிப்பாக அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி துணை நிற்கும். இன்றைக்கி நான் உயர் அதிகாரிகளிடத்தில் பேசப்பட்டிருக்கிறது 6 மணி வரை டைம் கேட்டிருக்காங்க. அந்த 6 மணிக்குள்ளே இங்கே கூம்பு வடிவ குழாய் கட்டுவதற்கு அனுமதி கொடுக்கலன்னு சொன்னால் கட்டாயம் நாங்கள் வந்து நின்றுக்கிட்டு அந்த கூம்பு வடிவ குழாயை கட்டுவோம். அவர் எங்கள் மேலே வழக்கு தொடரட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும். ஆனால் வந்து சட்டங்கிறது எல்லாருக்கும் மட்டும்தான், எல்லாருக்கும் பொதுவான சட்டம் தான். இது இவங்களுக்கு மட்டும் இடையத்தில் இருக்கக்கூடிய யாதவ சமுதாய மக்களுக்கு மட்டும் ஒரு சட்டம், மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு சட்டத்தை எப்படி அவர் வகுத்து கொடுக்குறான்னு தெரியலை. அதனால் 6 மணி வரை அவருக்கு டைம் கொடுத்துருக்கோம். காவல்துறை மேலதிகாரிகிட்ட பேசியிருக்கிறோம். 6 மணிக்குள்ளே எங்களுக்கு கட்ட அனுமதி வழங்கலைன்னு சொன்னால் அவர் எத்தனை பேர் வழக்கு தொடுவார்? கிட்டத்தட்ட 5000 பேர் இருக்கக்கூடிய அந்த இடையாதி கிராமத்தில் எத்தனை நாங்கள் சிறை நிரப்பு போராட்டத்தை நாங்களே நடத்துகிறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எங்களெல்லாம் கைது பண்ணட்டும், அவரால் முடிஞ்சதை பண்ணி பார்க்கட்டும். அவருக்கு இந்த கலாச்சாரத்தை பற்றி என்ன தெரியும்? இந்த ஊரில் இன்னைக்கு இருப்பார், நாளைக்கு வேற ஊருக்கு போயிடுவார். எப்படி இவர் போகிற ஊரெல்லாம் இந்த கலாச்சாரத்தை மாற்றி அமைக்கிறதுக்கு அவர் தான் இயேசுநாதருடைய தூதர் வந்திருக்காரு.